பணம் என்பது இந்த லௌகீக வாழ்க்கை. பணத்தை தொட்டாலே அது கர்மா. இப்போ இருக்க காலகட்டங்களில் நமக்கு வந்து பணம் இல்லாமல் எதுவுமே நம்மளால செயல்படவே முடியாது. அதுக்காக பணம் தொட்டவங்க எல்லாருமே மீண்டும் மீண்டும் பிறக்க போகிறாங்களா? அப்படி இல்லை. ரெண்டுல செவ்வாய் இருக்கவங்களுக்கு நடக்கும். பிறந்த வீடு, நம்மளுடைய கூட பிறந்தவங்க, பெரும்பாலும் கூட பிறந்தவங்க இல்லாத அமைப்பும் இருப்பாங்க. நாலுல செவ்வாய் இருக்கிறவங்க இல்லை கடைசி குழந்தையா இருப்பாங்க.
ம் செவ்வாய்,
ஒரு ஒரு சொந்த பந்தங்களுடைய ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ இது ஒரு கர்மா. அப்போ இவங்க என்ன கர்மா பண்ணிட்டு வந்திருக்காங்க? முருகர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா வந்து செவ்வாய்ங்கிறது அங்காரகன் முருகர்.
முருகன்.
இந்த முருகர்கிட்ட போய் தான் இந்த விதியை மாற்றணும். தானம் தர்மம், சரியான இடத்துல தானம் தர்மம் பண்ணி செருப்பு வாங்கி கொடுங்க. சனியவும் வந்து நீங்கள் வந்து கன்வின்ஸ் பண்ணணும்னா.
Skandha Infinity டிவி நேயர்களுக்கு வணக்கம். கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துருப்போம். நிறைய விதமான நிறைய பேர்கிட்டேருந்து இதை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சிருப்போம். ஆனாலும் இதற்கான இன்னும் தெளிவான விளக்கம் நிறைய பேருக்கு இன்னும் புரியலை, கிடைக்கல. ஆனால் அதை பற்றி நமக்கு இன்னைக்கு தெளிவான ஒரு விளக்கம் சொல்கிறதுக்காக ரைட்டர் மற்றும் astrology researcher Missus Jeevitha Sureshkumar அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஸ்கந்தா இன்ஃபினிட்டிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நல்லா இருக்கேன் மேம்.
ஃபஸ்ட்டு
கண்டிப்பாக உங்களுடைய முகம் வந்து பரிச்சயமான முகம். நிறைய இடத்துல உங்களுடைய பதிவுகளை நேயர்கள் பார்த்துருப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு ஃபேன்ஸே இருக்காங்க. அதாவது எப்படின்னா, யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் மக்கள்கிட்ட சொல்கிறீங்க. ஜாதகம் என்ன என்னன்னு தெரியாது, ஜோதிடம்னா என்னன்னு தெரியாது, அதுக்குள்ளே இருக்கிற கிரகங்களோட பிளேஸ்மெண்ட் பற்றி தெரியாதவங்களுக்கு கூட நீங்கள் சொல்கிற அந்த யதார்த்தமான விஷயம் அவங்களுக்கு அது ஒத்து போகுது. ஆமாம், எனக்கு இப்படி தான் இருக்குது அப்படி. பொதுவாக இந்த கர்மா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நிறைய இடத்துல நிறைய ஜோதிடர்கள் பேசுகிறாங்க, ஆன்மீக பேச்சாளர்கள் பேசுகிறாங்க. நீங்களே இன்ஃபேக்ட் நிறைய மேடைகள் இதை பற்றி பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நேயர்களுக்கு கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து நம்ம இன்னைக்கு இந்த ஒரு காணொலியை ஆரம்பிச்சுக்கலாம்.
கர்மா அப்படின்னு பார்த்தா கர்மாங்கிறது ஒரு கடவுள், கர்மாங்கிறது கடவுள்.
கடவுள். ம்
அதனால தான் நம்ம வந்து கடவுளே நான் என்ன கர்மம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ட்டு நம்ம வந்து கேட்கறது. கர்மாவுக்கு பின்னாடி தான் நம்ம போயிட்டுருக்கோம். கர்மா நமக்கு பின்னாடி வரல. கர்மம் செஞ்சதுனால தான் நம்மளுடைய பிறப்பே. ஸோ என்ன காரணத்தினால நம்ம மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறோம் அப்படின்னா, பணம் என்பது இந்த லௌகீக வாழ்க்கை. பணத்தை தொட்டாலே அது கர்மா. இப்போ இருக்க காலகட்டங்களில் நமக்கு வந்து பணம் இல்லாமல் எதுவுமே நம்மளால செயல்படவே முடியாது. அதுக்காக பணம் தொட்டவங்க எல்லாருமே மீண்டும் மீண்டும் பிறக்க போகிறாங்களா? அப்படி இல்லை. இது வந்து கைண்ட் ஆஃப் டிட்டாச்மெண்ட். எதுக்கு எது தேவை? பிறக்கிறோம், இறக்குறோம், இதுக்கு இடையில நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. எதை நாம் கொண்டு வந்தோம் எடுத்து செல்ல அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? எதையும் எடுத்து செல்றது இல்லை. ஆனால் ரெண்டு விஷயத்தை எடுத்து சொல்லுவோம். ஒன்று பாவம், ஒன்று புண்ணியம். இந்த பாவமும் புண்ணியம் தான் நம்மளுடைய கர்மாவை முடிவு பண்ணுது. இதில் கடன் வச்சுட்டு போகிறவங்களுக்கு தான் கேது, ஆசை வச்சுட்டு போகிறவங்களுக்கு ராகு, யாருக்காவது ஏதாவது துரோகம் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு sani, உக்கரமாக யாரையாவது பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு செவ்வாய், விட்ட குறை தொட்ட குறை, நான் ஏதோ ஞானத்தை என்னால் வெளிப்படுத்த முடியாமல் போயிடுச்சு. புதன் கேது இந்த காம்பினேஷனில் பிறந்து மீண்டும் வந்து அவங்க வந்து சாதிச்சு காட்டணும்னு பல போராட்டங்களுக்கு அப்புறம் எனக்கு என்ன வேணும்னு சொல்லி, அதாவது நம்மளுடைய பிறப்பை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு போயிடணும். நம்மளுடைய ஜாதக கட்டங்களே அது சொல்லிடும் என்னென்ன விஷயத்தை நான் எதுக்காக நான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். ஏங்கிறது உங்கள் கர்மா கிடையாது. ஆல்ரெடி அந்த தவறத்தான் நீங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கீங்க. அதனால எவ்வளோ நம்ம கொடுக்குறோம், தான தர்மத்துக்கும் கணக்குண்டு. யாருக்கு தானம் பண்ணணும் தர்மம் பண்ணணும்னு இருக்கு. அடுத்த வேளை சாப்பாடு இருக்கவங்களுக்கு நம்ம தர்மம் பண்ணணும், அது தர்ம கணக்குக்கு போகாது. யாருக்கு அடுத்த வேளை உணவில்லையோ அவங்களுக்கு நீங்க தானம் தர்மம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா யார் ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்க கிட்ட தான் தெய்வம் இருக்கு. ஸோ அந்த தெய்வத்துக்கு நீங்க டைரக்டா போய் பணிவிட பண்ணும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கர்மா கொஞ்சம் கழியும். ஏன்னா எனக்கு இன்னொரு பிறப்பு வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஸோ அதுதான் கர்மா.
நிச்சயமா. ஆனால் மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே என்னென்னா, இந்த ஜென்மத்தில் எனக்கு இந்த விஷயத்தெல்லாம் அச்சீவ் பண்ண முடியல, அடுத்த பிறவிலையாவது நான் கண்டிப்பாக ஒரு பெரிய அம்பானியாவோ இல்லை ராஜா மாதிரியோ இல்லாட்டி நல்ல செல்வ செழிப்போட நல்ல ஒரு ஹாப்பி ஃபேமிலியில் வரணும்னு யாருன்னா இது கிடைக்காதவங்க நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஜென்மத்தில் எல்லாத்தையும் பார்த்த ஒரு மாதிரி அனுபவிச்சிட்டவங்க போதும்பா, எனக்கு அடுத்த ஜென்மாலாம் வேண்டாம், நான் இதுலேயே என் கர்மாவை கழிச்சிட்டு போயிடுறேன். இப்போ இந்த கர்மான்னு சொல்லும் பொழுது நீங்கள் ஒவ்வொரு விதமான ஒரு மன வெளிப்பாட்டுக்கு ஒவ்வொரு கிரகங்களை சொல்கிறீங்க. பொதுவாக கர்மாக்கு காரணம், அதாவது ஒருத்தங்க ஏழையாக பிறக்கிறதும் பணக்காரனாக பிறக்கிறதும், அதே மாதிரி உடல் ஊனத்தோட பிறக்கிறதும், இல்லை வீட்டில் ஒரு பிரச்சனைகளோடு இருக்கிற ஒரு ஃபேமிலியில் இருக்கிறதும், இல்லை ஏமாற்றப்பட்ட ஒரு உறவோட வாழறதும், இதுவும் கர்மால சேர்ந்த ஒரு விஷயம் தானா?
மொத்தமும் கர்மா. அதாவது ஒன்பது நவகிரகங்களும் கர்மாக்குள்ள அடங்கியிருக்கு. அதனால தான் நம்ம பிறப்பு எடுத்திருக்கோம். இது எல்லா உயிரினங்களுக்குமே இது பொருந்தும். மரம் செடி கொடியிலிருந்து எல்லாத்துக்குமே இந்த கிரகங்கள் பொருந்தும்.
கண்டிப்பா.
அதனால தான் இந்த பூமியில இந்த செடி தான் வளரும், இந்த பூமியில தான் அந்த கருவேலம் வளரும். அந்த கருவேலம் வளர்ந்த இடத்துல இம்மனிதர்கள் தான் வாழ்வாங்க. செழிப்பான இடத்துல இம்மனிதர்கள் தான் வாழ்வாங்க. ஒரு சில இடங்கள்ல ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வளர்த்துனா செடி நல்லா வளரும். இன்னொருத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த செடி வளரவே வளராது. இது செவ்வாய் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, sani சம்மந்தப்பட்டது. அதாவது எனக்கு வீடே சரியா அமையலை அப்படின்லாம் ஏங்கிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு பெரும்பாலும் நாலுல செவ்வாய் இருக்கும், sani ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு வந்து ஆஃப்டர் மேரேஜ்லேயோ இல்லை லேட் ஃபார்ட்டிஸில் தான் அவங்க விருப்பப்பட்ட வீடே அவங்களுக்கு அமையிறப்ப அது அவங்களுக்கு வந்து பெரிய விஷயமா அவங்களுக்கு படாது. ஏன்னா செவ்வாய் பூமிகாரகன். செவ்வாயோடைய பிறப்பே நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரிஷிக்கும் ஒரு தே ஒரு ஒரு தேவதைக்கும் பிறந்தவங்க வந்து செவ்வாய். ஸோ அந்த செவ்வாயை வந்து அங்கே தேவலோகத்துக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது, ரிஷியும் எடுத்துகிட்டு போக முடியாதனால பூமியில் வச்சுட்டு போனதுனால பூமாதேவி எடுத்து வளர்த்துனாங்க. அதனால தான் அவருக்கு பூமிகாரகன் அப்படிங்கிறது பேர். அதனால தான் செவ்வாய் வந்து ரெண்டுலேயோ நாலுலேயோ இல்லை எட்டுலேயோ இல்லை பன்னெண்டுலேயோ இந்த மாதிரி இருந்தால் ஒவ்வொரு வகையில் அவதிப்படுவாங்க. அட் the same time இன்னொரு வகையில் ரிலீஃபும் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் ரெண்டில் செவ்வாய் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் சரியாக அமையாது, குடும்பத்தில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கும், வெளியே போனாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்
நாலுல செவ்வாய் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வீடுங்கிறது ஒரு ஏக்கமாகவே இருக்கும். குழந்தை பருவத்திலேருந்து அது ஏக்கமாக இருக்கும். அவங்க வாழ்கிற வீடு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒழுகும். அதாவது ஒரு கதை உண்டு, காக்கா குருவி அப்படிங்கிறது. காக்காவோட வீடு ஓட்ட வீடு, குருவியோட வீடு வந்து நல்ல செழிப்பான ஒரு வீடு அப்படின்னு சொல்கிறது. அதுவுமே செவ்வாய் சம்மந்தப்பட்டது தான். அந்த செவ்வாய் எங்கே போய் உட்காந்துச்சு அதனால தான் அவங்களுக்கு அந்த செழிப்பான வீடு அப்படிங்கிறதெல்லாம். இப்போ இந்த நாலுல போய் உட்காந்துருச்சுன்னா இது காக்கா வீடு. இவங்களுக்கு வந்து இவங்க வீடே நல்லா இருந்தால் கூட இவங்களுக்கு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அந்த வீடுங்கிற ஒரு விஷயம் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு அவமானத்தை கொடுத்துட்ருக்கும். அவங்க அம்மாட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். இல்லை அவங்க அம்மா எவ்வளோதான் அன்பானவங்களா இருந்தாலுமே இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, எங்கள் அம்மா என்னை அவமானப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்கங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்துகிட்டு இருக்கும். இல்லை ஒரு டிஸ்டன்ஸ் இருந்துகிட்டு இருக்கும். தாயை விட்டு பிரிஞ்சு வாழ்றது, குடும்பத்தில் ஒழுங்கா செட் ஆகாமல் போகிறது. இவங்களுக்கெல்லாம் நாலுல செவ்வாய். அப்போ நாலுல செவ்வாய் இருக்கவங்களாம் நாங்களாம் இப்படித்தான் அப்படின்னு நினச்சாங்கன்னா கிடையாது. அதுலேயும் செவ்வாய் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணுறாருன்னா, மனம் போல் மாங்கல்யம் நாலுல செவ்வாய்க்கு அமையும். ஆனால் அது செவ்வாய் தோஷம், குறை குறைந்த செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சொல் பேச்சு கேட்கும் கணவர் கிடைப்பார்.
ம்
ஆனால் அதுக்கும் வந்து கணக்கு எப்படி செவ்வாய் வச்சிருக்கிறாருன்னா ஏழரை டு எட்டு வருஷம் கணக்கு வச்சிருப்பார். அந்த ஏழரை டு எட்டு வருஷம் கழிச்சு தான் அவங்க சொல் பேச்சு கேட்பார். அது வரைக்கும் அங்கே sani sani ஒரு இடத்துல உட்காந்துருப்பார் இல்லையா, அவர் வந்து கொஞ்சம், ஏன்னா அந்த சனியும் செவ்வாயும் வந்து சேர்ந்தாங்கனாலே ப்ராப்ளம். அப்போ இந்த செவ்வாய் இந்த சனியும் வந்து இந்த மேரேஜ் லைஃபுங்கிறதுல அந்த சனியும் கொஞ்சம் வேலை பார்க்குறப்ப அந்த பொறுமையெல்லாம் கொடுத்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கொடுத்து வரப்ப அது வரைக்கும் அந்த செவ்வாய் தான் வே sani தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் செவ்வாய் வேலை பார்க்கும் பாருங்க, சொல் பேச்சு கேட்பார் கணவர், போட்ட கூட தாண்ட மாட்டார் அப்படிங்கிறதெல்லாம் அந்த நாலுல செவ்வாய் இருக்கவங்களுக்கு நடக்கும், ரெண்டுல செவ்வாய் இருக்கவங்களுக்கு நடக்கும். பிறந்த வீடு, நம்மளுடைய கூட பிறந்தவங்க பெரும்பாலும் கூட பிறந்தவங்க இல்லாத அமைப்பும் இருப்பாங்க. நாலுல செவ்வாய் இருக்கிறவங்க இல்லை கடைசி குழந்தையா இருப்பாங்க.
ம் செவ்வாய்.
ஒரு ஒரு சொந்த பந்தங்களுடைய ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு கிடைக்காது. ஸோ இது ஒரு கர்மா. அப்போ இவங்க என்ன கர்மா பண்ணிட்டு வந்திருக்காங்க? இவங்க போன ஜென்மத்துல வந்து தனக்கு இருந்த நிலப்புலன்களை வந்து சரியா பராமரிச்சிருக்க மாட்டாங்க.
ஓகே.
அந்த பூமியை வந்து இன்சல்ட் பண்ணியிருந்திருப்பாங்க ஏதோ ஒரு வகையில. யார்கிட்டயாவது பூமியை தட்டி பறிச்சிருக்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும் போன ஜென்மத்துல. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த ஜென்மத்துல வந்து அதுக்காகவே ஏங்குற மாதிரியே இருக்கும். எனக்கு ஒரு வீடு இல்லையா, அப்போ நாங்களாம் என்னதான் பண்றது, அப்போ நாங்கள் வீடு கட்டணுமே, முருகரை போய் வழிபடுங்க, முருகர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்.
ம்
ஏன்னா வந்து செவ்வாய்ங்கிறது அங்காரகன் முருகர்.
முருகன்.
இந்த முருகர்கிட்ட போய் தான் இந்த விதியை மாற்றணும். தானம் தர்மம் சரியான இடத்துல தானம் தர்மம் பண்ணி செருப்பு வாங்கி கொடுங்க. சனியவும் வந்து நீங்க வந்து கன்வின்ஸ் பண்ணணும்னா உழைப்பாளிகளுக்கு செருப்பு தேயறவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்குறப்போ இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்து கொஞ்சம் அந்த கர்மாவை வந்து கொஞ்சம் கழிச்சு உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இப் இவங்க இந்த மாதிரி இந்த ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கேன். இவங்களுக்கு வந்து வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடாக இருந்தாலுமே அந்த வீட்டில் எங்கேயோ ஒரு ஓட்டை இருக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல ஒழுகிட்டு இருக்கும், ஏதோ ஒரு காம்பினேஷனோ ஏதோ ஒரு வாஸ்துவோ ஏதோ ஒரு தப்பு வந்து அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டுல செவ்வாய் நாலுல செவ்வாய் இருக்கவங்களுக்கு இருக்கும்.
ம்.
இல்லை அந்த வீட்டில் போய் வாழ முடியாத ஒரு அமைப்பு. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது என் வீடு இல்லை, இது வந்து என்னுடைய சந்ததிகளுக்காக நான் இந்த வீடை கொடுக்குறேன், இது என் வீடு இல்லைங்கிற மனப்பக்குவம் வந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே அமைச்சிடும். அதுதான் அந்த கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்.
அந்த ஆசையை விடணும், அந்த ஆசையை விடணும்.
ஆனா அவ்வளோ சீக்கிரம் அந்த ஒரு நினைப்பு வராது.
பூமிங்கிற ஆசையை விட்டுட்டா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கர்மா கழிஞ்சு பிறப்பு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு லைஃப் கிடையாது. ஆனால் அந்த செவ்வாய் வந்து தொழிலுக்கு மட்டுமே உதவக்கூடிய ஒரு செவ்வாயாக இருக்கோ தவிர்த்து குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக கிடையாது அவருக்கு இருக்க இடத்துல. அப்படி இருக்கப்ப, ஏன்னா ஒரு சனி செவ்வாய் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து வீட்டில் கொள்ளையடிக்கப்படும், அந்த தெருவில் கொள்ளையடிக்கப்படும், அந்த இடத்துல இருந்து அவங்க தாண்டி போகிறப்ப பாம்பிளஸ்ட் ஆகும்.
ம். அவங்க வீட்ல நடக்காது.
எப்போவுமே இல்லை, ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஆகுறது. இந்த மாதிரி சனி செவ்வாய் காம்பினேஷனில் இருக்கிறவங்க இருக்கிற இடத்துல இருந்து அவங்க இருக்கிற வரைக்கும் எதுவும் ஆகாது. சனியவும் நம்ம உள்ளே விட்டுறக்கூடாது. நான் வந்து சொன்ன மாதிரி ராகுவை வெளியே விடுங்க, சனியை தூக்கி வெளியே விடுங்க, கேதுவை மட்டும் உள்ளே வச்சுக்கோங்க.
ம்.
கேதுவை உள்ளே வச்சுக்கிட்டாதான் தன்னடக்கம். இந்த சனி இருக்கப்போ என்ன பண்ணுன்னா நம்மளை ஒழுங்காக சிந்திக்க விடாது.